மா.
வா
வா.
மா, பாட்டி.
உட்கார்றி.
ஆ, என்னம்மா திடீர்னு வர சொல்லிருக்க?
வேலையா இருந்தியா? ஏதாவது தொந்தரவு பண்ணிட்டேனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ என்ன விஷயம்னு சொல்லு.
சொல்றேன். நீ சாப்பிட்டியா?
ஆ, காலையில சாப்பிட்டு தான் வந்தேன்.
என்ன சாப்பிட்ட?
தோசை சாப்பிட்டேம்மா.
எத்தனை தோசை சாப்பிட்ட?
என்னம்மா இத்தனை கேள்வி கேக்குற? ஒரு தோசை தான் சாப்பிட்டேன்.
ஒரு தோசை தான் சாப்பிட்டியா? 2 வயசு குழந்தை கூட 1.5 தோசை சாப்பிடும். நீ என்னடி ஒரு தோசை தான் சாப்பிட்டேங்கிற? இரு, இட்லி எடுத்துட்டு வரேன்.
யமுனா.
இந்தா, இந்த இட்லியை சாப்பிடு.
என்னம்மா இத்தனை இட்லி வச்சிருக்க? இவ்ளோலாம் என்னால சாப்பிட முடியாதுமா.
முடியலன்னா வச்சிடுறி, முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடு.
ஆ.
இப்படி சாப்பிடாம இருந்தா எப்படி படிக்கிறதெல்லாம் மண்டையில ஏறும்? நல்லா சாப்பிட்டாதான் ஞாபக சக்தி வளர்ந்து படிக்கிறதெல்லாம் மனசுல பதியும்.
ம்.
மா.